இரு இரு,
சிவராத்திரிக்கு நாங்கள் திருச்செந்தூர் போயிருந்தோம். அப்போ வந்து அந்த பசங்க அந்த திருச்செந்தூர் கோயிலுக்கு முன்னாடி இந்த கடற்கரையில் குதிரை சவாரி இருந்துச்சு.
ரெண்டு பேரும் அவனை முன்னாடி வச்சுக்க,
அதில் போகிறதுக்கு ரொம்பவே ஆசைப்பட்டாங்க.
அவனை முன்னாடி வை.
ஸோ அதனால் அந்த குதிரை சவாரி ஏறுறதுக்கு ரெண்டு பேரையுமே தயார் பண்ணியாச்சு. விக்கி ரொம்பவே ஆர்வமாக இருந்தான். ஃபஸ்ட்டு அவன் தான் ஏறினான். ரெண்டாவது வந்து கவின் ஏறிக்கிட்டான். குதிரையில் ஒரு ஆள் தான் போகணும். ஆனால் சின்ன பசங்கனால ரெண்டு பேர் வச்சுக்கிட்டாங்க. அதை கவினை வந்து அவன் ரொம்ப சின்ன பையனால விக்கி அவனை பிடிச்சிக்கிட்டான். குதிரை ரொம்ப ஃபாஸ்ட்டாலாம் போகல, ஸ்லோவாக தான் மூவ் ஆச்சு. மெதுவாக நடந்து தான் போச்சு. நல்லா இருந்துச்சு அந்த குதிரையில் சவாரி. இதுக்கு முன்னாடி நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது சென்னை மெரினா பீச்சில் குதிரை சவாரி போயிருக்கேன்.
ஏ அவ இது பண்ணுவாங்க
வேகமாக ஓடும், நமக்கே பயமாக இருக்கும். ஆனால் இது அந்த அளவுக்குலாம் இல்லை, மெதுவாக தான் கூட்டிகிட்டு போனாங்க.
கைனு நடக்கிறது தான் குதிரை. இவன் ஓடிச்சுன்னா அவங்க குதிப்பாங்க. அப்புறம் டங்கு டங்கு. குதிரை. ஆ நல்லா இருக்கா? நட நட. அப்பா எடுக்கிறேன் எடுக்கிறேன். கவி நல்லா இருக்கா? இங்க பார்த்து சொல்லு வீடியோவை. இங்கிட்டு பாரு, இங்கிட்டு பாரு. இங்க இங்க பாருடா, இங்க பாருடா, ரெண்டு பேரும் பாருங்கடா. ம் அப்படியே இரு, அப்படியே ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன். ஆ ஆ சரி.